தமிழக அமைச்சரவை மாற்றம் என பரப்பியது யார்? Vijay யை டம்மி செய்ய நடத்தப்பட்ட நாடகமா? தமிழகத்தில் தி. மு. க., அ. தி. மு. க.விற்கு மாற்றாக களம் இறங்கியுள்ளார் Vijay. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தனது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். Vijay யின் அரசியல் வருகையால் அ. தி. மு. க., தி. மு. க.விற்கு பாதிப்பு ஏற்படும் என்ற நிலையில், Vijay கட்சியின் கொடி, அ. தி. மு. க. மற்றும் Vijay பேச்சை டம்மி செய்யும் வகையில் தமிழக செய்தி தொடர்புத் துறை செயல்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் தி. மு. க., அ. தி. மு. க.விற்கு மாற்றாக களம் இறங்கியுள்ளார் நடிகர் Vijay. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி பெயரை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தார். இதையடுத்து கட்சிக்கு உறுப்பினர்கள் சேர்க்கும் பணியை தொடங்கினார். திராவிட கட்சிகளுக்கு போட்டியாக ஒரே நாளில் பல லட்சம் பேர் Vijay கட்சியில் இணைந்தனர். இந்நிலையில் அடுத்த கட்டமாக செப்டம்பர் மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கான இடம் தேர்வு செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுக விழா நேற்று நடைபெறுகிறது. கொடியில் அடர் சிவப்பு, மஞ்சள் நிற பின்னணியில் இரண்டு போர் யானைகள், வாகை மலர் ஆகியவை அக்கட்சி கொடியில் இடம் பெற்றுள்ளன. இதையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் பாடலும் அறிமுகம் செய்யப்பட்டது. நடிகர் Vijay அரசியல் வருகையால் அ. தி. மு. க., தி. மு. க.விற்கு பாதிப்பு ஏற்படும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நடிகர் Vijay கட்சியின் கொடி அறிமுகம் மற்றும் Vijay பேச்சை டம்மி செய்யும் வகையிலும் தமிழக செய்தி தொடர்புத்துறை செயல்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் Vijay யின் பேச்சை ஊடகங்கள் நேரலை ஒளிபரப்பு செய்வதை தடுக்க அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளதாக தமிழக அரசின் டி. I. P. R. I. பயன்படுத்தி பொய் செய்தியை தி. மு. க. ஐ. டி. விங் பரப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.